உம் இது உன் பொண்டாட்டி கோர்ட்ல பொய் சொல்ல வச்சதுக்கு ஆமாமா கஷ்டப்பட்டு போய் சொல்ல வச்சேங்க ஐயா செத்து போன ரயில்வே ஆபீஸர் பதவிக்கு கவர்மெண்ட் அப்பாயின் பண்ண புது ஆபீஸரு அங்க மன்மத நிலையில மயங்கிருக்காரு ஆபீசர் சார் உங்க புரோகிராம் முடிஞ்சதும் ஐயா கீழே வர சொன்னார் ஆபீஸர் சார் இதோ பத்து லட்சம் வேலை முடிஞ்சதை என்ன பத்து லட்சம் தர்றேன் என்ன எழுதணும்னு என் லாயர் சொன்னார்ல சொன்னார் பாலத்தை நீங்க ஸ்ட்ராங்கா கட்டினீங்க தீவிரம் வாங்கிதான் பாம்பு போட்டு உடைச்சிட்டாங்க இவர் என்னங்க பணத்தை நெஞ்சல் வச்சுக்கிட்டு பாதி தூக்கத்துல இருக்காரு காசி சார் என்ன சிந்தனை நாளைக்கு விவசாயிகளுக்கு பணம் பட்டுவாடை செய்யற நாள் பேங்க் லாக்கரை திறந்த உடனே பணம் போயிட்டது தெரிஞ்சு கிருஷ்ணமடி என்ன பாடுபடுவாடும் இந்த பேங்க் மேனேஜர் இவங்க தான் கேஷ் திருட்டு போச்சுன்னு எப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்க நேத்து முந்தா நாளும் பப்ளிக் ஹாலிடேஸ் இனி காலையில லாக்கர் ரூம் திறந்த உடனே ராபரி மொத்த சாவிங்க எத்தனை ஆறு சாவிங்கள மூணு சாவி கேஷியர் கிட்ட இருக்கணும் இல்லையா மூணு நாளைக்கு முந்தி கேஷர் கிளியும் சாங்ஷன் ஆகல கர கோவத்துல அந்த சாவிங்களையும் எங்கிட்ட தந்துட்டு போனாரு ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல ஆறு சாவிங்கள எப்படி காணாம போச்சு கேஷர் இவர்தான் சார் அம்மா நான் பொண்டாடி புள்ள குடிக்கிறேன் சார் எனக்கு ஒண்ணு தெரியாது அப்பப்ப சீட்டாடுவார் சார்

nech an -e வணக்கம் வாங்க உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்காரு நான் வருவன் உங்களுக்கு யார் சொல்லுது அது இவர் ஒரு திரிகால ஞானிங்க யார் வரதையும் சொல்லிடுவாரு கனகராஜ் நீங்க பேங்க்குக்கு போய் இந்த கிருஷ்ணவேணி கிட்ட ஆறு கோடி லோன் கேட்டீங்களா ஆமாம் பிரதர் சிஸ்டர் ஏதாவது அடமானம் வைக்க சொன்னது தலையை தவிர வேற எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டேன் அப்ப மறுநாளே நீங்க ரயில்வே ஆபீஸ்ல ஆறு கோடி ரூபாய் எப்படி கட்டினீங்க அப்படின்னா நான் திருடனா என்னையே சந்தேகப்படுறீங்களா நீங்க ஏற்கனவே பிரிச்சு பிரச்சனை இல்லையே மானமே போயிருச்சு அந்த ஆறு கோடியை கட்டுறதுக்காக ஊரு பூரா சுத்தி ஆயிரம் ஐநூறு கண்டவங்க எல்லாம் பிடிச்சி புரோனர் எழுதி கொடுத்த பணம் வாங்கியிருக்கேன் தப்பிக்கிறதுக்கு முயற்சி செய்யாதீங்க பேங்க் கொள்ளையில உங்களுக்கு சம்மந்தம் உண்டு அந்த படத்தை தான் டெபாசிட் பண்ணிக்க சிஸ்டர் அனாவசியமா பழி போட்டீங்கன்னா உன் மேல மான நஷ்டம் வழக்கு போடுவேன் இங்க போட்டு பாக்கலாம் அன்னைக்கு பேங்க்ல நீ என்ன சொல்ற பழைய ஆபீசரோட எனக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு அக்கவுண்ட் இல்லாம இல்லையா பணம் எடுக்கிறது எங்களுக்கு வழக்கம் தானே நீ சொல்லல சொல்லல யூ ஆர் லைங் வாங்க சார் இவர் டெபாசிட் பண்ண ரயில்வே ஆபீஸ்க்கு போலாம் அங்க கேஷ் அப்படியே இருந்தா

விசாரணை சமயத்துல பிரகாஷ் எங்க இருந்தாரு ரயில்வே கெஸ்ட் ஹவுஸ்ல உங்களுக்கு எப்படி தெரியும் அதான் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்ததா பெரியவர் கேட்டிருக்காரு மிஸ்டர் பாலு கொலை நடந்த மறுநாளே அவர் இருந்து அறைய சோதனை போட்டு அங்க கிடைச்ச பொருளை எல்லாம் கோர்ட்ல சப்மிட் பண்ணிட்டேன் சார் அதுல அப்படி பேப்பர் எதுவும் இல்ல சார் சாரி கிருஷ்ணவேணி அந்த பேப்பர் கிடைக்கிற வரைக்கும் குற்றவாளி கிடைக்க மாட்டான் உங்க வீட்டுல வாடகை இருக்காரே அசோக்குமார் குமார் அவருக்கு அவங்க இல்ல சார்

என் பேரு மஞ்சக்குடி குடி மகாலிங்க சாஸ்திரி ஓமம் பண்ணி வீபூதி எடுத்து பூசினா மொத்தம் மொத்தம் போயிடுங்க என்ன ஐயாவோட எல்லாரும் போயிடுவோமா இல்ல கஷ்டம் கஷ்டம் போய்டுங்க எனக்கு கஷ்டம் வராது பிரதரு டைம் பேட்னா வந்துரும் பிரதரு ஏ சாமி ஓமம் எனக்காக இல்ல ஜெயில உள்ள என் தம்பிக்கு ஹைகோர்ட்ல தீர்ப்பு அனுகூலமா சொல்லி சீக்கிரமா விடுதலை ஆகிறதுக்கு பூஜை செய்யுங்க பாருங்க பிரதரு விடிஞ்சது விஷயம் உங்களுக்கே தெரிய போகுது விமன்ஸ் பிளாக்ல ஒன்பது நம்பர் செல்ல இருக்கா இது டூப்ளிகேட் சாய் சார் ஜாக்கிரதையே போங்க இத நான் கொடுத்து யாருக்கும் தெரிய வேண்டாம் என் வேலைக்கு ஆபத்தாயிடும் ப்ளீஸ் சார் பராசக்தி மகாசக்தி மந்திரகாரி ஜெய் ஹோ mm <laughs> சிறையில் இருந்த ஒரு பெண் கைதியை கற்பழிக்க முயன்ற குற்றத்திற்காக மேலும் இரண்டு ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்படுகிறார் ஆசிர்வாதம் என் ஓமத்தின் மகிமையான உன் தம்பி நேரம் வீட்டுக்கு வந்திருப்பாரே அடியனின் கடுமையான சிரமத்துக்காக கணிசமான சன்மானம் வந்தேன்